அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் சில வினாடி பொழுதுகளில் பல லட்சக்கணக்கான நன்மைகளையும் லட்சக்கணக்கான அருட்கொடைகளையும் அள்ளி செல்லக்கூடிய மகத்தான ஒரு சூறாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூறாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா சின்ன சூறா தான், நம்ம எல்லோருமே ஓதக்கூடிய வகையில் சின்ன சூறா தான். ஆனால் இதற்கு ஏராளமான பலன்கள் இருக்குது. ஆனால் இதை பற்றி நம்மள பலருக்கும் தெரியாது. இந்த சூறாவை மட்டும் நம்ம இரவில் தூங்குறதுக்கு முன்னாடி தினசரி ஒரு முறை ஓதுறதை நம்ம வழக்கமாக்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா பல அதிசயங்களை நிகழ்த்தி காட்டுறான். ஏன்னா நபி உங்க இந்த சூறாவினுடைய சிறப்பு சொல்லும்போது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது சஹாபாக்கள் எல்லோருமே கூடி இருந்து ரசூல்லாட்ட கேட்டாங்களாம், யா ரசூலுல்லாஹ், தினசரி நம்ம எவ்வளவோ பாவங்கள் பண்ணுறோம், எவ்வளவோ நன்மைகளையும் பண்ணுறோம். அடுத்த நாள் நமக்கு ஒரு புதுப்பிக்கக்கூடிய ஒரு நாளாக, ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் எந்த மாதிரி அமல்களை செய்யணும், அதோட குறைஞ்ச நேரத்தில் நிறைய நன்மைகளையும் நிறைய நியமத்துக்களையும் பரக்கத்துக்களையும் சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த அமலை சொல்லித்தாங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போது ரசூல்லா சொன்னாங்களாம், அப்படின்னா நீங்கள் தினசரி தூங்குறதுக்கு முன்னாடி 1000 ஆயத்துக்களை ஓதி முடிச்சுட்டு தான் நீங்கள் தூங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போது சஹாபாக்கள் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்களாம். ஏன்னா நம்ம தூங்க போகிற வரைக்குமே அமல்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் தூங்கும்போது ரொம்ப அவசர அவசரமாக நமக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு போவோம். இதை எப்படி நம்ம சரிவர கடைப்பிடிக்க முடியும், 1000 ஆயத்துக்களை எப்படி ஒருவரால் தொடர்ந்து ஓத முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்களாம். அப்போ ரசூல்லா சொல்லி கொடுத்தாங்களாம், இந்த ஒரு சின்ன சூறாவை ஒரு தடவை ஓதுனீங்க அப்படின்னா 1000 ஆயத்துக்களை ஓதுறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதோட இந்த சூறாவை ஓதிட்டு படுக்கையில் அடுத்த நாள் அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு எல்லா காரியத்திலுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இன்னும் இந்த சூறாவை நீங்கள் தண்ணியில் ஓதி குடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய உடலும் உள்ளமும் புத்துணர்ச்சியோட அடுத்த நாள் இயங்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். எல்லா நோய்களுக்கும் இந்த சூறாவினுடைய தண்ணீரை குடிக்கும்போது அந்த நோய்கள் நீங்கிரும், இன்னும் அது ஒரு கொடிய நோயாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். மேலும் இந்த சூறாவை இரவுல ஓதுறதுக்கு ஷைத்தான் கிட்ட இருந்து இன்னும் தீய விஷயங்கள் அத்தனை மனிதர்களுடைய கெட்ட எண்ணங்கள் கெட்ட பார்வை அத்தனையிலிருந்துமே நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். மேலும் ரசூல்லா சொன்னாங்களாம், இந்த சூறாவினுடைய சிறப்பு உங்களில் பலருக்கும் தெரியாது. இந்த சூறாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஒரு முறை ஓதணும் அப்படின்னு சொன்னால் 100 ஷஹீதுடைய அந்தஸ்தை அல்லாஹ் தஆலா தர்றானாம். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் நமக்கு தர்றான் பாருங்க.
ஒரு ஷஹீதுடைய அந்தஸ்தே நமக்கு பெரிய விஷயந்தான். இதில் 100 ஷஹீதுடைய அந்தஸ்தை ஒரு முறை இந்த சூறாவை ஓதுறதுக்கு அல்லாஹ் கொடுக்குறானாம். மேலும் நபி அவங்க சொன்னாங்களாம், இந்த சூறாவை ஒரு முறை ஓதிட்டு அதற்கு பிறகு அந்த நபர் சுன்னத்தான தொழுகைகளை தொழுதாங்க அப்படின்னா 50 ஷஹீதுடைய அந்தஸ்தும் வெகுமதியும் இந்த நபருடைய செயலேட்டில் எழுதப்படுதான் அந்த நிமிஷமே. அதாவது இந்த சூறாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஃபரலான தொழுகைக்கு பிறகு ஒரு முறை ஓதணும் அப்படின்னு சொன்னால் 100 ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்குது. அதற்கு பிறகு நம்ம எழுந்து ஒரு சுன்னத்தான தொழுகையை நம்ம தொழுதோம் அப்படின்னு சொன்னால் இன்னும் கூடுதலாக 50 ஷஹீதுடைய அந்தஸ்தும் கிடைக்குது. இன்னும் அந்த நிமிஷமே நமக்கு செயலேட்டில் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எழுதுறாங்க இல்லையா, அந்த செயலேட்டில் உடனடியாக நமக்கு எழுதப்படுதாம். சுபஹானல்லாஹ். இன்னும் ரசூல்லா சொன்னாங்களாம், இந்த சூறாவை நம்ம ஓதிட்டு தூங்குவதின் காரணமாக நமக்கு நல்ல கனவுகள் வரும், கெட்ட கனவுகள் நமக்கு வராது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். மேலும் சொன்னாங்களாம், இந்த சூறாவை நம்ம ஓதுவதின் காரணமாக மறுநாள் நமக்கு எல்லா காரியங்களும் இலகுவாக நமக்கு மாறிடுதான். நம்ம புத்துணர்ச்சியோட ரொம்ப நம்பிக்கையோட இந்த உலகத்தில் நம்ம செயல்படும் போது நமக்கு எல்லாமே வசமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த மாதிரி உதவிகளை வாரி வழங்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய அருட்கொடைகளை நமக்கு பூரணமாக கொடுக்கக்கூடிய ஒரு சூறாவாக இந்த சூறா இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவு கேட்டதிலிருந்து நீங்களும் இந்த சூறாவை தவறாமல் ஒரே ஒரு முறை ஓதுங்க. இன்னும் ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஒரு முறை ஓதிட்டு வாங்க. அது உங்களுக்கு ஏராளமான நன்மைகளை சம்பாதித்து கொடுக்கும். அது மட்டும் கிடையாது, ஏராளமான நன்மைகளை சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு அமலை நம்ம செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அப்போவே அல்லாஹ்வினுடைய அன்பும் கருணையும் நம்ம பக்கம் திரும்பும். அப்போது நம்ம கேட்கக்கூடிய எல்லா துஆவையும் அல்லாஹ் தஆலா அன்போடு நமக்கு உடனடியாக கபூலாக்கி தருவான். அதனால் இந்த அமல் மகத்தான அமல். இந்த சூறாவை நீங்கள் எப்போ ஓதுனாலும் சரி, அதற்கு பிறகு உங்களுடைய சிரமத்தை அல்லாஹ்விடத்தில் சொல்லுங்கள். இன்னும் உங்களுக்கு தேவையானதை அல்லாஹ்விடத்தில் சொல்லுங்கள். கட்டாயம் அல்லாஹ் உங்கள் அனைவருடைய ஹாஜத்துக்களையும் தேவைகளையும் கபூலாக்கி தருவான். இப்போ அந்த சூறா என்ன சூறா அப்படின்னா அதுதான் சூரா தக்காசுர். வெறும் 8 ஆயத்துக்களை கொண்ட சிறிய சூறா தான். இந்த சூறாவை நீங்கள் ஓதி பாருங்கள். சுபஹானல்லாஹ், உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை அல்லாஹ் தஆலா தருவான். அற்புதங்களை நீங்கள் காணணும் உங்களோட வாழ்க்கையில் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த சூறாவை இன்றிலிருந்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ஓதுறதை வழக்கமாக்கிக்கோங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை ஓதிட்டு உங்களுடைய அத்தனை ஆசைகளையும் அத்தனை விருப்பங்களையும் நீங்கள் கேளுங்க. அப்படியே கேட்கும்போது எல்லா மக்களுக்காகவும் கேட்டுருங்க. அதுவும் உங்களுக்கு கூடுதலான சிறப்பை பெற்றுத்தரும். அதுலேயும் கட்டாயம் என்ன சேர்க்க நீங்கள் மறந்துடாதீங்க. நான் உங்கள் எல்லாருக்காகவுமே துவா செஞ்சுட்டு தான் இருக்கேன். சுபஹானல்லாஹ். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த பதிவை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.